எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டுடைய Pooja Room Tour தாங்க வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு பூஜை ரூமில் என்னென்ன சாமி ஃபோட்டோஸ் இருக்குது, என்னென்ன சாமி சிலைகள் இருக்குது, எப்படி வந்து அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் எந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தனியான ஒரு ரூமெல்லாம் இல்லை, செவுத்துலேயே கொஞ்சமாக உள்ளே தள்ளி வந்து அப்படியே நம்ம கபோர்டு வந்து செஞ்சுருக்கோங்க. இதுதான் வந்து நம்ம சிம்பிளான பூஜை ரூமு. தனியாக ஒரு ரூமெல்லாம் கிடையாது, சின்ன ரூம் தான். அதில் நான் என்னென்ன சாமி ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன், என்னென்ன பூஜா ஐட்டம்ஸ் எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணி எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற ரேக்கெல்லாம் என்னென்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ரேக்கில் இது வந்து சாமி வைக்கிற பலகை, அப்புறம் ஒரு ட்ரே போட்டு அந்த ட்ரேயில் வந்து சாமிக்கு வைக்கிற அகர்பக்தி எல்லாம் வந்து வச்சுருக்கேன். நிறையா ஃப்ளேவர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவேன், அதனால் ரெண்டு மூணு ஃப்ளேவரில் வச்சுருக்கேங்க. இது வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து எரிஞ்ச அந்த சாம்பல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து திருநீராக யூஸ் பண்ணுறக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் கற்பூரம், கப் சாம்பிராணி, அப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு, இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ரேக்கில் இருக்குது. அதுக்கடுத்து கீழே இருக்கிற ரேக்கில் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாங்க. இது வந்து வெத்தலை தீபம் போடுற பிளேட்டு, அப்புறம் வெத்தலை தீபம் போடுற தீபம், அப்புறம் வந்து ஒரு சிசர் வந்து வச்சுருக்கேன் பூவெல்லாம் கட் பண்ணுறக்கு. அடுத்தது சந்தனம், அப்புறம் குங்குமம், அப்புறம் செந்தூரம், அப்புறம் இது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். இது வந்து கோயிலிருந்து வாங்கிட்டு வர்ற திருநீர் எல்லாமே இந்த பாக்ஸில் போட்டு கலெக்ட் பண்ணி வச்சுருவேன். குங்குமமும் அதே மாதிரி தான், எதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கோன் சாம்பிராணி. இது வந்து ரொம்பவே வாசனையாக இருக்கும். இதுவும் ஈவினிங் டைமில் ஏற்றி வைப்பேங்க. அப்புறம் இது வந்து தசாங்க பொடி, கண் திருஷ்டி விலக, அப்புறம் வந்து வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்க இந்த தசாங்க பொடியை சாம்பிராணி மாதிரி ஏற்றி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. நான் வந்து அடிக்கடி இதை வந்து ஏற்றி வைப்பேங்க. அடுத்தது இந்த ரேக்கில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. இதில் ரெண்டு மூணு பேஸ்கெட் போட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பேஸ்கெட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது சாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய்கள் எல்லாமே இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரோஸ் வாட்ரு, அப்புறம் சாமி கோயிலில் வாங்கிட்டு வர்ற தீர்த்தங்கள், ராமேஸ்வரம் தீர்த்தம்லாம் வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் நூல் கண்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு, அப்புறம் நான் இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கட்டி, அப்புறம் வந்து இதில் வந்து மஞ்சள், விரலி மஞ்சள், மஞ்சத்தூள், இது எல்லாமே பூஜைக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாலி கூட கட்டுற சரடு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே தாங்க ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். அடுத்தது இந்த கூடை வந்து சாமிக்கு பூ பறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கூடை. அப்புறம் வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து வச்சுருப்பேங்க. செவ்வாய் வெள்ளிகளில் கண்டிப்பாக பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றுவேங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபஸ்ரீ பஞ்சகவ்யம் அவங்ககிட்ட இருந்து தான் வந்து இந்த விளக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கலர் விளக்குகள் பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இந்த கூடை ஃபுல்லாகவே விளக்குகள், அப்புறம் வந்து குட்டியான மண் செப்புகள், அதாவது குலதெய்வ கலசம் வைக்கிறதுக்கான செப்புகள் எல்லாமே இதில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேங்க. விளக்குகள் எல்லாமே இதில் தான் இருக்கும். அடுத்தது இது குபேரர் உண்டியலுங்க. இந்த உண்டியலில் வந்து நம்ம சாமி கும்பிட்டு வேண்டுதல் வச்சு போடுற காசெல்லாம் இதில் தான் வந்து சேர்த்தி வைப்பேங்க. இந்த மாதிரி நாலு ரேக்கில் வந்து ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா திரியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் வச்சுருப்பேன். இப்போ அது தீர்ந்து போச்சு. இதில் எல்லா வகையான சாம்பிராணியும் வச்சுருக்கேன். கப் சாம்பிராணி, அப்புறம் இந்த கப் மட்டும் இருக்கும் சாம்பிராணி தனியாக போடுறது, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே வச்சுருக்கேங்க. அடுத்த ரேக்கில் வந்து தீப்பெட்டிகள்லாம் வந்து மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்புறம் சாமிக்கு ச காசு முடிஞ்சு வைப்போம் இல்லையங்க, அந்த காசு முடிஞ்சு வச்சதை நம்ம கோயிலுக்கு போக வரைக்கும் இங்கே எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேங்க. ஏன்னா பூஜை ரூம் மேலே வச்சோம்னா க்ளீன் பண்ணுறப்போலாம் அங்கே எங்கே வச்சுருவோம் அப்படிங்கிறக்காக. இப்போது அடுத்ததாக பூஜை ரூம் மேடையில் அப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாம் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த சைட்லேருந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிவன்மலை ஆண்டவர் ஃபோட்டோங்க, அதாவது முருகர் ஃபோட்டோ தான். அடுத்தது வந்து திருச்செந்தூர் முருகருங்க. இது வந்து வெள்ளை எருக்கில் விநாயகர். இது இருந்தால் வீட்டில் கண் திருஷ்டி வராதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய ஃபோட்டோ,
அண்ணாமலையாருடைய கரங்கள்.
மறுபடியும் திருச்செந்தூர் முருகர் சுப்பிரமணியர் ஃபோட்டோங்க. அப்புறம் விநாயகர் ஃபோட்டோ கேலண்டர்லேருந்து எடுத்து ஒட்டி வச்சுருக்கேன். அப்புறம் பெருமாளுடைய நாமம், அப்புறம் அண்ணாமலையார் வந்து ஃபோட்டோங்க. அப்புறம் இது வந்து சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோ, அப்புறம் கணக்கம்பட்டி பழனிசாமி சுவாமிகள் ஃபோட்டோங்க. அப்புறம் மயூரப்பிரியன் ஃபோட்டோ. ரொம்ப வருஷமாக இது எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த வேலும் அப்படி தான், ரொம்ப வருஷமாக இந்த வேலும் மயூரப்பிரியன் கூடவே இருக்குது. இதுதாங்க எங்கள் குலதெய்வம் பத்ரகாளி அம்மன், கோபி மாவட்டம் அலங்கியம் பத்ரகாளி அம்மனுங்க. அப்புறம் ராகவேந்திரர் ஃபோட்டோங்க. அப்புறம் இது வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஃபோட்டோ. இது வந்து எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் செல்லாண்டியம்மன், செல்வகுமார சுவாமி, அத்தனூரம்மன், குப்பையன சுவாமிங்க. அப்புறம் மேலே வந்து அஷ்டலட்சுமி ஃபோட்டோஸ் இருக்குது. இது வந்து முப்பெருந்தேவியர் ஃபோட்டோங்க. மீனாட்சி, விசாலாட்சி, காமாட்சி ஃபோட்டோங்க. அப்புறம் பண்ணாரி அம்மன் ஃபோட்டோ. அப்புறம் இது வந்து பெருமாள் ஃபோட்டோங்க. அப்புறம் சத்யநாராயணர் ஃபோட்டோங்க. அப்புறம் குட்டியாக இங்கே வந்து ஒரு குழந்தை கிருஷ்ணர் வந்து உடைய குட்டி சிலை வந்து இருக்குது. இதை வந்து நான் ரொம்ப வருஷமாக இது எங்கள் வீட்டில் இருக்குங்க. இதை வந்து இங்கே வந்து வச்சுருக்கேன். இங்கே பேஸ்ட் போட்டு ஒட்டி அப்படியே நிற்கிற மாதிரி வந்து வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த. அப்புறம் ஆஞ்சநேயர் ஃபோட்டோ, ராஜமாருதி அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் ஃபோட்டோங்க.
இந்த சைடு இவ்வளோதாங்க வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து சென்டரில் பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள், அப்புறம் வந்து லட்சுமி, விநாயகர், சரஸ்வதி, முருகர் இந்த அஞ்சு பேரும் இருக்கிற ஒரு பெரிய ஃபோட்டோ, பெரிய size Thanjavur painting type photo வந்து இது வந்து நம்ம வீட்டில் இருக்குது. அப்புறம் சில டைப்பில் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாங்க. பாபா சிலை ரெண்டு சிலை வந்து வச்சுருக்கேங்க, சாய்பாபா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குபேரர் சிலை இருக்குது. இது வந்து கோமாதா சிலைங்க. கோமாதாவை எப்போவுமே இப்படி வந்து நம்ம பார்க்குறத பின்பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம வைக்கணும். ஏன்னா ம மகாலட்சுமி வாசம் செய்கிறது இந்த பின்பக்கம் தாங்க. அதனால இதை பார்த்து நம்ம கும்பிட்ற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் சிலையை திருப்பி வைங்க. அப்புறம் முருகர் சிலைங்க. அப்புறம் வேல் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் குட்டியாக ஒரு விநாயகர், இது வந்து வெள்ளி விநாயகருங்க, சின்னதாக வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து குலதெய்வத்துக்கு டெய்லியுமே குலதெய்வத்துக்கு தண்ணீர் வைக்கிற ஒரு வந்து கலசங்க, மண் கலசம்தான். அப்புறம் இது வந்து அயோத்தி ராமர் படங்க. அப்புறம் இங்கே வந்து குட்டியாக சிவன்மலை ஆண்டவர் அந்த ஃபோட்டோவும் கணக்கம்பட்டி ஐயனுடைய ஃபோட்டோவும் இருக்குங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் ஷேப்பில் இருக்கிற ஒரு உண்டியல் வந்து வச்சுருக்கோம். இது வந்து சாமி உண்டியல் தாங்க. இதுவும் வந்து பூஜை ரூமில் வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து மரத்தில் ஆன ஒரு சாம்பிராணி வைக்கிற ஒரு ஸ்டாண்டு. இந்த அப்புறம் இந்த மரத்தட்டு இது எதுக்காக அப்படின்னா, ஏன் இவ்வளோ பிளாக்காக இருக்குது அப்படின்னா, இதில் வந்து பஞ்சகவ்ய விளக்கு இது மேலே வச்சு ஏற்றுறோம், அதனால இப்படி இருக்குது. பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது முழுசாக எரிஞ்சுருங்க. அதனால அடியில் இது மாதிரி அகலமான ஒரு பிளேட்டு வச்சு நீங்கள் வந்து இல்லையோ அகல் விளக்கோ வச்சு நீங்கள் ஏற்றுங்க. அப்புறம் இது வந்து ஊதுவத்தி ஸ்டாண்டு. அப்புறம் மணி, அப்புறம் கற்பூரம் காட்டுற அந்த சின்ன வந்து கற்பூர ஆரத்தி பிளேட்டு. இவ்வளோதாங்க இது. அப்புறம் வந்து பன்னீர் பாட்டில். ஏன்னா வந்து சந்தனம் கரைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து பூஜை ரூம் க்ளீன் பண்ணும்போதும் பன்னீர் பாட்டில், அதாவது ரோஸ் வாட்டரை வந்து இந்த மாதிரி துணியில் தொ தொட்டு இந்த பூஜை ரூம் ஃபுல்லாக தொடச்சோம் அப்படின்னா அந்த வாசமே சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுவேங்க. அதனால் ரோஸ் வாட்டர் மேலேயே வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து குலதெய்வத்துக்கு வைக்கிற ஆத்ம விளக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கீழே தட்டு போட்டு அரிசி போட்டு அச்சத அரிசி போட்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு காமாட்சி விளக்கு நான் எப்போவுமே ஏற்றுவேன். அதுவுமே தட்டு போட்டு அச்சத அரிசி போட்டு வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த சைடில் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாங்க. இதில் வந்து உப்பு, மஞ்சள், அப்புறம் வந்து ஒரு அஞ்சு ரூபா நாணயம் இது வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஒன் டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து இதை மாற்றிடுவேங்க. அப்புறம் இந்த மூலக்கட்டில் கந்த சஷ்டி கவசம் புக்கு, அப்புறம் ஒரு இதில் வந்து ஒரு பணம், சாமி கும்பிட்டு எடுத்து வச்ச பணம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இது எப்போவுமே இந்த குபேர மூலையில் இதை வந்து வச்சுருப்பேங்க. கந்தசஷ்டி கவசம் புக்கும் இந்த இடத்துல வந்து இருக்குது. அப்புறம் இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா நவதானியம் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு அகலில் வந்து சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இதில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது அஞ்சும் கலந்து இந்த அகலில் வந்து ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம், அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மாற்றுவேன். இன்னொரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா நவதானியங்கள் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தான் இந்த குபேர மூலையில் எல்லாமே வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு பிளேட் போட்டு சந்தனம், குங்குமம், அப்புறம் வந்து திருநீர் இதெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ண நெய், அதை வந்து இங்கே வந்து வச்சுருக்கேங்க. இந்த பொருள்கள் எல்லாம் நம்ம வைக்கும்போது வீடு ரொம்ப மங்களகரமாகவும் இருக்கும். வீட்டில் பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏற்கனவே இந்த உப்பு, மஞ்சள், நாணயம் வைக்கிறது, அகல்ல சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது வைக்கிறது எல்லாமே நான் வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி வைங்க. இதுதாங்க என்னோட சிம்பிளான பூஜை ரூமு. ரொம்பவே சின்ன பூஜை ரூம் தான். அப்புறம் பூஜை ரூமுக்கு மேலே பார்த்திங்கன்னா விநாயகர் ஒரு சின்ன விநாயகர் இது மாதிரி வந்து மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு விநாயகர் ஸ்டிக்கர், இது வந்து ஸ்டிக்கர் ப்ளைவுட் ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். இந்த இதை வந்து தனித்தனியாக நம்ம வரும், நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து ஒட்டுற மாதிரி இருக்குங்க. இந்த விநாயகர் ஸ்டிக்கரும் கீழேயே விநாயகரும் மாட்டி வச்சுருக்கேங்க. இப்படி தாங்க என்னோடய பூஜை ரூமை நான் சிம்பிளாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. என்னோடய பூஜை ரூம் organization உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் ஃபாலோ பண்ண வேண்டிய ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரியாத டிப்ஸை நான் உங்கள் மூலமாக நான் தெரிஞ்சுட்டு நானும் அதை வந்து ஃபாலோ பண்ணுறேங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே thank you. Thanks for வாட்சிங்.